நம்மை எல்லாம் விளையாட வைத்த தலைவன் அல்லவா? குற்றால அருவியாய், குற்றால அருவியாய், கொல்லிமலை தேனாய், வற்றாத கங்கை வாசமுள்ள ரோவாய், ரோஜாவாய் நமக்கெல்லாம் திகழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தலைவர் அவர்களை பற்றி நாள் முழுதும் பேசிக் கொண்டிருக்கலாம். இங்கே பேச இருக்கிறார்கள். தளபதிக்கு வருகிற 1ஆம் தேதி பிறந்த நாள். தளபதிக்கு 1ஆம் தேதி பிறந்த நாள். அந்த தலைவனை நினைத்து பார்க்கிறேன். ஸ்ரீரங்கமாடி திருப்பார் கடலாடி மாமாங்கமாடி மாசி கடலாடி தவமாய் தவமிருந்து பெற்ற பிள்ளை அல்லவா நம்முடைய தளபதி அவர்கள். தாழம்பு வேட்டி கட்டி, அந்த தலைவன் தாழம்பு வேட்டி கட்டி தமிழ் போல் சிரிக்கின்ற அற்புத தலைவன். தும்பைப்பூ உடையழகு துவளாத நடையழகு தம்பியரின் படையழகு கொண்ட தளபதிக்கு இரு வருகிற 1ஆம் தேதி பிறந்த நாளை பெறுவாங்க. பூமணக்க பால் மணக்க, பூமணக்க பால் மணக்க, புது பொங்கல் நெய் மணக்க தளபதி அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று நீங்கள் இங்கே இருந்து வாழ்த்த வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் சொல்லி விரும்புகிறேன். பெருமக்களே, இங்கே என்னுடைய எனக்கு முன்பாக பேசிய அத்தனை பேரும் அழகாக எடுத்து சொன்னார்கள். தமிழகத்தை காக்க வேண்டிய 10 ஆண்டுகள் ஒரு இரண்டு காலம் தமிழகத்திலே இருந்தது. அதை காப்பதற்கு தளபதி வந்தார்கள். இன்று இந்தியாவுக்கு 10 ஆண்டு காலம் இரண்டு காலம் இருக்கிறது. அதை காப்பதற்காக தலைவர் தளபதி அவர்கள் உரிமை குரலை இங்கே தொடங்கி இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழகம் இருந்து கொண்டிருக்கு, இந்தியா இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியா தேசத்திற்கு இந்த விடுதலைக்காக இந்தியாவுக்கு விடுதலை வேண்டும் என்று எத்தனை பேர் பேர் கொடுத்தாலும் முதன் முதலாக தமிழகத்திலே இருந்துதான் இந்தியாவுக்கு விடுதலை வேண்டும் என்று உயிரை தியாகம் செய்தவன் தமிழ்நாட்டுக்காரன் தான். அந்த தமிழ்நாட்டுக்காரனுக்கு எதுவும் செய்யறதுக்கு யாருக்குமே விருப்பம் இல்லாத போச்சு. தளபதி வந்து பார்த்தாருன்னா முந்தா நாள் சட்டமன்றத்தில் சொன்னாரு, 2 வருஷத்தில் 50,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கார். 2 வருஷத்தில் 50,000 பேருக்கு வேலை வாய்ப்பு தருகிறேன். வெளிநாட்டுக்கெல்லாம் சென்று எல்லா அதிபர் தொழிலதிபர்களையும் அழைத்து வந்து என்னுடைய தமிழகத்திலே தொழிலை தொடங்குங்கள். அவர் கேட்பது எந்த தொழில் என்பதல்ல, என்னுடைய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு எத்தனை பேருக்கு நீ வேலை கொடுப்பா, அதுதான் கேட்டார் தளபதி. அதை வைத்துத்தான் 2 ஆண்டுகளில் 50,000 பேருக்கு வேலை வாய்ப்பு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், நம்முடைய பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்களே, நீ ஆட்சிக்கு வந்தவுடன் சொன்னீர்களே, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருகிறேன் என்று சொன்னீர்களே, எத்தனை பேருக்கு தந்திருக்கிறீர்கள்? மத்திய அரசிலே எல்லா வலிமைகளும் பெற்ற பிரதமராக இருக்கிறீர்கள், 2 கோடி பேருக்கு வேலை தருவதாக சொன்னீர்களே, அந்த வேலை தருவதற்கு ஏதாவது ஒரு முயற்சிகள், ஒரு 5,000 கோடி, 10,000 கோடி, 20,000 கோடி ஏதாவது ஒரு தொழிற்சாலை கடந்த 5 ஆண்டுகளில் அல்லது கடந்த 10 ஆண்டுகளில் ஏதாவது வந்திருக்குதானா? ஒண்ணுமே கிடையாது. உரையும் வெறும் பேச்சுக்கு மட்டும்தான். அப்ப பிரதமர் என்ன சொல்றார்? 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் பிரதமர் ஆன உடனே சொல்றேன், ஒரு வீட்டுக்கு 15 லட்சம் ரூபாய் இந்தியாவிலேயே வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தை பூரா நான் இங்க கொண்டாந்து கொடுத்துருவேன், ஒவ்வொரு வீட்டுக்கு 15 லட்சம் ரூபாய் மணி ஆர்டர்ல வந்து சொன்னார். மோடி அவர்களே, 15 பைசா கூட வரலையே, 15 பைசா கூட வரலையே, எங்க போச்சு அந்த கருப்பு பணம்? நீங்க வந்து வெளிநாட்டுல இருந்து கருப்பு பணம் கொண்டாடுங்களே கொண்டாடலையே, நம்ம அதானி கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட போதும் எல்லாருக்கும். இந்தியாவை ஒரே 10 பத்து முதலாளிகள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். 10 பத்து முதலாளிகள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அதானி குடும்பம் ஒரு தனிப்பட்ட குடும்பம். நாங்கள் எல்லாம் தொழில் செய்யறோம். கிட்டத்தட்ட 60 வருஷமா ரத்த வேர்வை சிந்தி தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா எங்களால உயர முடியல. அதானி 10 பத்து வருஷம். ஒரு வரலாற்று நினைப்பு பாருங்க. ஒவ்வொரு பேங்க்லையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 27,000 கோடி, 20,000 கோடி, 30,000. இந்த LIC பணம் நம்மை போன்ற ஏழை எளிய மக்களால் கொடுத்து அதுல வரக்கூடிய வர்ற பணம், அந்த பணத்தை மொத்தத்தையும் தனிப்பட்ட அதானிக்கு மட்டுமே தந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு 10 கம்பெனிகளுக்கு தான் இது தமிழகத்தில் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படித்தான் நடக்குது. ஒரு கார்பரேட் கம்பெனிஸ் ஒரு 10 பத்து கம்பெனிகள் தான் இருக்கிறாங்க. இங்கே பழனியப்பன் அழகாக சொன்னார்கள், வெள்ள சேதம் தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய வெள்ள சேதம். அதுவும் நம்ம இதில் வந்து தூத்துக்குடியில, திருநெல்வேலியில 150 ஆண்டுகளுக்கு பிறகு கடுமையான மழை. அங்கே இருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட 10-15 நாட்கள் குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லை. தளபதி அவர்கள் பார்த்தார்கள். தமிழகத்தில் இருக்கிற கட உடன்பிறப்புகள் அத்தனை பேரையும் அனுப்பி அங்கே வேண்டிய நிவாரணங்களை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். மத்திய அரசுக்கு கடிதம் எழுதினோம். மத்திய அரசிலே இருக்கிற அங்கே இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் இங்கே வந்தார்கள், விமானத்திலே வந்தார்கள், ஹெலிகாப்டர்ல வந்தாங்க. ஹெலிகாப்டர்ல வந்து எல்லாம் பார்த்துட்டு போனாங்க. தளபதி அவர்கள் சொன்னார்கள், தமிழகத்திலே இவ்வளவு புயல் நிவாரணம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 30,000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வேண்டும் என்று கேட்டார்கள். இதுவரையிலும் 30 பைசா கொடுக்கலையாப்பா. எங்க வீட்டு பணம் தானே. நம்முடைய மாண்புமிகு உதயநிதி அவர்கள் சொன்னார்களே, எங்கள் வீட்டு பணத்தை தானே கேட்கிறோம். என் குடும்பத்திலே இருக்கிற தாயும் தந்தையும் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறான், குடிப்பதற்கு நீர் இல்லாமல் வீட்டை இழந்திருக்கிறார்கள், சொத்து சுகங்களை இழந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது தர வேண்டுமே என்று 30,000 கோடி வேண்டும் கேட்டா ஒரு ரூபாய் இதெல்லாம் கொடுக்கவே இல்லையப்பா. என்ன அரசு? ஆகவே மத்தியிலே ஒரு ஆட்சி மாற்றம் அவசியம் வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன். தமிழகம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது. கடந்த 3 ஆண்டுகள் இதுவரையிலும் நம்முடைய நாம் செலுத்திய வரி பணத்தை கூட அவர்களால் திருப்பி தர முடியவில்லையே. என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. தமிழகம் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. நம்முடைய தமிழகம் தான் இந்தியாவிலே ஒரே ஒரு முதலமைச்சர் தைரியமாக ஆம்பளை போல நின்று பேசுற ஒரே தலைவன் தளபதி தாண்டா. வேற யாரும் கேட்கறது இல்லை, எதை பத்தியும் பயப்படுறது இல்லை. என்ன நடக்குதுன்னே தெரியல.